இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உண்மையாயிருக்க கடவாயாக என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, ஜனங்களுக்குள்ளே உண்மை உள்ளவர்கள் குறைந்து போனார்கள் என்ற வார்த்தையையும் நாம் அதிகமாய் வாசித்து அறிய முடியும். விசுவாச வாழ்க்கையிலே இன்றைக்கு உண்மையாய் வாழுகின்ற சிலரை மாத்திரமே நாம் காண முடிகிறது, நம்ப முடிகிறது. ஆனால் அநேகர் வாழ்க்கையிலே உண்மையாய் இருப்பதில்லை. இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறேன் என்று சொல்லி தேவனை குரிய செயல்பாடுகள் இல்லாதவர்களாக வாழுகின்ற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்கள் உண்மையாய் காணப்பட வேண்டும் என்று வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அன்றாட வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்ற காரியம், நம்மை அழைத்த அழைப்பின் காரியம் என்னவென்றால், நான் கர்த்தருக்கு முன்பதாக உண்மையாயிருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கொஞ்சத்திலே நீங்கள் உண்மையாயிருந்தால் ஆண்டவர் உங்களை அநேகத்திற்கு அதிகாரியாக உயர்த்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான் செய்கின்ற பணி செய்கின்ற இடத்திலே உண்மை, நான் வாழுகின்ற இடத்திலே உண்மை, நான் வசிக்கின்ற வீட்டிலே உண்மையாய் கர்த்தருக்கு முன்பதாக காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை அன்றாட வாழ்க்கையிலே கர்த்தருடைய வேதத்தை வாசித்து வாசித்து தியானிப்பதிலே உண்மை, அது மாத்திரமல்ல கர்த்தருக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு ஜெபிப்பதிலே உண்மை. ஒருவேளை அன்றாட வாழ்க்கையிலே என்னுடைய பேச்சிலே என்னுடைய செயல்பாடுகளிலே கர்த்தருக்கு முன்பதாக உண்மையாயிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். சமீப காலமாக நாம் பார்க்கின்ற பொழுது சிலர் துணிகரமாய் பொய் சொல்லுகிற காரியத்தை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். துணிகரமாய் பொய் சொல்லுகின்ற காரியம். ஆனால் இதெல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பானது. வேதம் சொல்கிறது, பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பானது, பொய் பேசுகிறவருடைய வாய் அடைக்கப்படும் என்றும் எழுதப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் அன்றாட ஜீவியத்திலே நான் பேசுகின்ற காரியத்திலே கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. தானியேலின் புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, தானியேலோ வென்றால் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால் அவன் ஆண்டவரை நோக்கி தினமும் 3 வேளை செபம் பண்ணினான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். எப்படிப்பட்ட சூழ்நிலை! தன்னோடு கூட பணி செய்த பிரதானிகள் எல்லாரும், ராஜா எல்லாரும் தனக்கு எதிராய் காணப்பட்ட பொழுதும் அவன் தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை செபம் பண்ணினான். நெருக்கத்தின் மத்தியிலும் செபம் பண்ணுவதிலே கர்த்தருக்கு முன்பதாக உண்மையாய் காணப்பட்டான். எனவே ஆண்டவர் அவனை ராஜாங்கத்திலே உயர்த்தி ஆசிர்வதித்தார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்தினார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மோசேயை குறித்து வேதம் சொல்லுகிறது, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான் என்று ஆண்டவர் மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற எண்ணத்திலே நாம் வாழுகின்ற பொழுது கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக வாழுகின்ற அந்த கிருபையை பெற்ற ஜனமாக நாம் காணப்படுகிறோம். ஆனால் நாம் வசிக்கின்ற இடத்திலே, நாம் பணி செய்கின்ற இடத்திலே பார்க்கின்ற பொழுது அநேகருக்குள்ளே உண்மை இல்லை, அநேகருக்குள்ளே உண்மை இல்லை. குறிப்பாக கர்த்தரை ஆராதிப்பதிலே உண்மை இல்லை. கர்த்தருடைய வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி நடப்பதிலே உண்மை இல்லை. அது மாத்திரமல்ல, உறுதியாய் செபத்திலே தரித்திருந்தார்கள் என்ற வசனத்திற்கு ஏற்ப செபத்திலே தரித்திருப்பதிலே உண்மை இல்லை. எனவேதான் இன்றைக்கு திருச்சபை தள்ளாடி கொண்டிருக்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய தேவன் உன்னை அழைத்திருக்கிறார். நீ செய்கின்ற பணியிலே, செய்கின்ற ஊழியத்திலே நீ அன்றாட வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாய் இருக்கும்படியாய், உண்மை உள்ளவளாய் இருக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். மனிதனை ஏமாற்றி விடலாம், ஆனால் தெய்வத்தை ஏமாற்றவே முடியாது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறார். கர்த்தருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நான் அறை வீட்டுக்குள்ளே பேசிக் கொண்டிருந்தாலும் கர்த்தர் அதை உற்று கவனிக்கிறார் என்ற அந்த நிலைப்பாடு நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது, அந்த எண்ணங்கள் நமக்குள்ளே ஓங்கி காணப்படுகின்ற பொழுது, நாம் கர்த்தருக்கு உண்மை உள்ள மனிதனாய் மனுஷியாய் வாழுகின்ற ஒரு பெரிய தன்மையை பெற்றுக் கொள்ளுகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை உண்மை உள்ளவர்களாய் இருக்கும்படியாய் அழைத்திருக்கிறார். மெய்யாகவே நாம் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக காணப்படுகிறோமா, அல்லது பித்தலாட்டம் பண்ணுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா, அல்லது தேவனை விட்டு விலகி ஓடுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக காணப்படுவோம். தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவர்களாக காணப்படுவோம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே கர்த்தர் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையிலே உண்மை உள்ளவர்களாக வாழுவோம். அதற்கென்றே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அதிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.